கரூர் கூட்ட நெரிசல் துயர சம்பவத்தில் சிக்கி 41 அப்பாவி மக்கள் உயிரிழந்தார்கள். இந்த நிகழ்வுக்கு பிறகு தவெக மற்றும் விஜயின் செயல்பாடு முடங்கிவிட்டது. பாதிக்கப்பட்ட மக்களை vijay நேரில் சந்திக்காமல் இருப்பது கடும் விமர்சனத்துக்குள்ளாகியுள்ளது. விரைவில் vijay கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க உள்ளார் என்று தவெகவினர் கூறி வந்தனர். இந்நிலையில் vijay கரூர் விசிட்டில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாம். பாதிக்கப்பட்ட மக்களை சென்னை வரவழைத்து vijay ஆறுதல் சொல்ல முடிவு செய்துள்ளார்களாம். தவெகவில் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் கட்டமைப்பு இல்லாதது, vijay தாமதமாக வந்தது ஆகியவை குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை தற்போது சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. தவெக சார்பில் உயிரிழந்தவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய், காயமடைந்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவிக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் மற்ற கட்சிகள் சார்பிலும் இழப்பீடு அறிவிக்கப்பட்டு கட்சி நிர்வாகிகள் நேரடியாக சென்று மக்களை சந்தித்தனர். அதே நேரத்தில் vijay உள்ளிட்ட அந்த கட்சியின் நிர்வாகிகள் யாரும் கரூர் மக்களை நேரடியாக சந்திக்காமல் உள்ளனர். வழக்கு விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்ட பிறகுதான் தவெகவின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் வெளியில் வரத் தொடங்கினார்கள். இப்போது வரை vijay கரூர் கூட்ட நெரிசலில் பாதித்த மக்களை சந்திக்காமல் இருப்பது பெரும் விமர்சனமாகியுள்ளது. தற்போது வரை vijay அந்த மக்களை வீடியோ காலில் மட்டுமே ஆறுதல் கூறியுள்ளார். கடந்த ஒரு மாதமாக தவெக மற்றும் விஜயின் செயல்பாடு முற்றிலும் முடங்கியுள்ளது. விரைவில் vijay கரூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க இருப்பதாக தவெகவினர் கூறி வருகிறார்கள். கரூரில் உள்ள ஒரு மண்டபத்தில் வைத்து vijay பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியானது. கரூரில் மண்டபம் கிடைக்க தொடர்ந்து சிக்கல் நிலவுவதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாம். தொடர்ந்து தாமதம் ஏற்பட்டு வருவதால் தவெக சார்பில் கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட மக்களை சென்னை அழைத்து வந்து விஜயை சந்திக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தில் தலா 3 முதல் 4 வரை பேரை சென்னை அழைத்து வந்து ஆறுதல் சொல்ல vijay திட்டமிட்டுள்ளாராம். இதுகுறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகவுள்ளது என தவெகவினர் கூறுகிறார்கள்.